டேய் ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா.
முன்னாடி ஊடு கட்டிக்கிறீங்க.
டேய்
என்ன இளவரசி அம்மா குரல் கேக்குது?
டேய் கொஞ்சம் தள்ளி, கொஞ்சம் தள்ளி நில்லுடா.
அம்மா
டேய்
டேய் கொஞ்சம் தள்ளி நில்லுடா. அட ஆம்பளை.
ஏய் தள்ளி வாடா, நான் போய் பாக்குறேன்.
ஏய்
வயசு பத்துமா உனக்கு? நான் போனாலும் வாரி அடிக்குது, போட தலை விட்டுட்டு.
டேய் தள்ளி நில்லுடா.
என்ன கொத்த
மாங்கொத்து
எங்க சோறு ஊத்ததா?
வெளியில வாசல்ல சொருகிறதா.
டாய் டாய், என் செல்லங்களா, என் சேட்டை, என்
ஓ என்னாச்சு? ஐயோ
நீ மம்மத்துன்றே.
ஐயோ
டேய் ஐயோ கொஞ்சம் தள்ளி போடா. டேய்
என்ன ஏன்டி ஊம்பி ஊம்பி ஆயிர? என்னன்னு தெரியல, குழந்தை ஆயுதம் கிடக்குற. என்ன
அப்பா
அப்பா ஊ
மாங்கொத்து ஐயோ மா இங்கோ
ஐயோ அம்மா ரத்தமா வருது. அம்மா எழுந்துரு, குச்சி அது ரத்தம் பார்க்கலாம்.
டேய் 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 கிட்ட வராத.
ஏய் இங்க பாருடா.
மாங்கொத்து
டேய்
முன்னாடி நல்லா ஆடினாங்க பாடுனாங்க.
எங்கப்பா
ஏண்டா ஆம்பளைங்க கிட்ட வரக்கூடாதுடா, கிட்ட வரக்கூடாதுடா.
ஜெய், ஆம்பளை கிட்ட வரக்கூடாது.
அதான் நீங்க ஏன் போறீங்க?
டேய் பொம்பளைங்க கிட்ட போறேன்டா, ஆம்பளை கிட்ட வரக்கூடாது. ஏன் தெரியுமா?
நீங்களாம் பொம்பளைங்களா?
ஆமாடா.
வேன்ல வர சொல்ல சட்டை பேண்ட் போட்டு
டேய் ஏய் இங்க பாருடா, தேவையில்லாம பேசுனேன், மொட்டை மொட்டை பேசுன, பட்ட பட்ட வாங்கிடுவேன். என் கிட்ட வச்சுக்காத.
மாங்கொத்து எனக்கு அடி வயிறு வாலிக்குதுடா,
இல்லாத கூட வேற ஆம்பளை கிட்ட சொல்லி கிடக்குறாங்க வேற.
எப்படியா முண்டை ஏட கூடமா கோழிக்கறி வாரி செதா ரஜினி சொன்னா நான்.
என்னால வலி தாங்க முடியல பாரு.
டேய் அவ சின்ன பொண்ணு,
ஜெய்
ஓ இந்த பார், கோழிக்கறி சாப்பிட்டு சூத்த கலப்பி விட்டுட்டு இருக்குது.
அவளுக்கு எதுவுமே தெரியாது. இங்க பாருடா பாவிய.
என்னம்மா ஆச்சு?
சொல்லு போடா. அட போடா வாயா. இங்க பாருடா.
என் வாய் போண்டா வாயா, அது வாயை பாருங்க. ஐயா
ஏண்டா அம்மா வந்திருக்காங்க,
இங்க பாருடா.
ஆ
அம்மா வந்திருக்காங்க, வந்திருக்காங்க.
அம்மா வந்திருக்கிறாங்களா?
ஆமா.
வராதவ கூத்த அடிங்கிறாங்க.
டேய் நாட்டு இளவரசி அம்மா வீட்டுக்கு தூரம்டா, கொஞ்சம் தள்ளி நில்லுடா.
ஐயோ
வீட்டுக்கு தூரமா அடிங்க, எல்லாம் கொட்டா உள்ளே நடக்குது, தூரம்.
ஆமா. என்னடா?
நீங்க
ஏய்
டேய் அம்மா வயசுக்கு வந்திருக்காங்கடா.
வயசுக்குன்னு வந்துட்டாளா?
அட பாவி, பெரிய மனுஷன் ஆகிட்டேன்னு சொல்றேன்.
பெரிய மனுஷா அம்மாவா?
ஆமா.
பெரியவன் அவங்க அண்ணங்கிறான், இன்னொரு அண்ணனுங்கிறான். திடீர்னு எப்படி குழந்தை பெரியவளா ஆக முடியும்? என்ன தாண்டி ஆட்டி தேவடியா முட்டை
ஏய் ஜெய்,
இங்க பாருடா. ஏய் நாட்டு இளவரசி அம்மா வயசுக்கு வந்துட்டாங்கடா.
வயசுக்குன்னா பெரிய பெண்ணுன்னா
வயசுக்குன்னா பெரிய பெண் ஆயிட்டாங்க. பெரிய பெண் தெரியாது உனக்கு? டேய் உன் கர்ப்பத்திலே இருக்கு உனக்கு.
பருவமா?
ஏண்டா
கரும்புச்சுனே இரு.
தேங்காய் முடி வெளியே வருது பாரு.
ஏண்டா அம்மா தனியா படுக்க கூடாதுடா, கூட உழைக்க போட்டுன்னு படுக்கணும்.
ஐயோ ஐயோ, இதுக்கப்புறம் அம்மா தனிமையில படுக்க கூடாதா?
படிக்க கூடாதுடா.
படுக்க கூடாது.
ஆத்துக்கார பாஞ்சுமா
ஆமா
ஆமாண்டா.
பக்கத்துல ஒரு உலக்கைய போட்டு படுக்கணும்.
போடணும்.
ஆமா
ஏய்
ஏன் கம்பெனில உலக மாதிரி நாங்க 14 பேர் இருக்கிறோம், எங்களை போட்டு படுத்தா
பாவிய.
ஏண்டா டேய், சின்ன உலக்க போடாத, பெரிய உலக்க போடு, அப்பதான் எதுவுமே வராது.
என்னத்தாம்மா ஆச்சு உனக்கு?
டேய், எனக்கு வலிக்குதுடா.
அது எப்படி எப்படி
சமைஞ்சது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கு மாமா சமைஞ்சது எப்படி?
சக்கரவள்ளி முந்தா நேத்து அம்மா ஆண்டி அம்மா தான் இப்பதான் தெரியுது. அம்மா சின்னதா இருக்க சொல்ல பார்த்தது, இப்ப எல்லாம் பெருசாயிடுச்சு.
அம்மா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க.
பெரிய பொண்ணு சேர்க்குங்க.
கன்னி பருவம் நீங்க மங்க பருவம் இருக்காங்க.
மங்கை பருவம்.
உண்மைதான்.
குழந்தைய ஆம்பளைங்க கை படக்கூடாது.
நீ தொட்டிட்டு போ.
அப்புறம் ஐட்டம் போட்டேன்.
டேய்
அண்ணன் நாட போய் சொல்றேன், பாத்துட்டு வாங்க.
போ, சீக்கிரம் போடா.
என்ன இது? என் தங்கை மலர் சென்றால் காணவில்லை. டேய், என் தங்கச்சி எங்கடா?
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா, ஐயோ ஐயம்மா அம்மா, ஐயா ஐயா, நான் என்னத்தை சனாருவேன்.
என்னடாச்சு, என்னடாச்சு? என் தங்கச்சி எங்கடா? என்னடா மலர் வனத்துல?
ஐயோ அம்மா அம்மா,
என்னடா ஆச்சு? பாவி, என்னாச்சு?
எப்பா ஒரே ஒரு தங்கச்சி
என்னடா? என் ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, என்னடா ஆச்சு?
முத்தழகி மலர் வனத்துல ஐயோ ரத்தமா.
முத்தாருக்கு மலர் வனத்துல ஐயோ, என்ன அடிபட்டுட்டா பாவி, என்ன அடிபட்டுட்டா? சொல்லுடா, சீக்கிரம் சொல்லுடா, சொல்லுடா.
எப்பா இதுக்கப்புறம் பார்க்க முடியாதுடா.
யார் என் தங்கச்சியா?
ஐயோ,
என்னடா ஆச்சு?
நாயெல்லாம் வரும்போது கடுக்குது.
ஐயோ, என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா.
யாரும் யார் அவன்? கன்னி பருவம் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டார்.
ஆமாங்க,
சந்தோஷமான செய்தி ஏன்டா இது கூட சொல்றான் பாவி?
இதுக்கப்புறம் தான் உஷாரா பாத்துக்கணும்.
ஏன்
வண்டி காலி ஆகுதுன்னா எவனோ லோடி வைக்கிடுவான்.
இன்னொரு மூடு வாய அமைச்சரே, பாத்துக்கலாம். என் தங்கி கன்னி பருவன் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டார். என் மனமா மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என் நாடே விழா கோலமாக இருக்க வேண்டும். மாவிலை தோரண மங்கள வாத்தியம் தான் தான் என்று முழங்க வேண்டும்.
உண்மை உண்மை.
அனைத்து உங்கள் தலைமையில் தான் நடக்க வேண்டும்.
அத்தனை ஏற்பாடு நானே செய்து முடிக்கிறேன்.
ஐயா, இந்நாட்டு அமைச்சர் மாவிலை தோரணங்கள் நாட்டிய நிகழ்ச்சி ஏற்பாடுகள்.
ஆமாண்டா.
ஐயா, இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா.
என்னடா? மஞ்சள் நீராட்டு விழா.
நான் ஒரு 2 செய்யலான்னு இருக்கிறேன்.
டேய், என்ன செய்ய போறியா?
என்ன செய்ய போற? ரெண்டு என்ன செய்ய போற?
முறுக்கு சுடுறதுக்கு 30 கேள்வி பல்லே இல்லாத கேள்வி தர போறேன்.
அது ஏன்டா 30 கேள்வி பல்லாத கேள்வி எதுக்கு?
நல்லா இருக்கிற கேள்வி வச்சாதான் 4-5 முறுக்கு திருடி முடுங்க.
திருடி போடுவாங்க.
முதல் பந்திக்கே முறுக்கு வராது.
வராது.
பல்லு இல்லாத கேள்வி வச்சாந்தா ஒரு முறுக்கு திருடி வச்சாலும் 9 நாளைக்கு குவாச்சிப்பிங்க.
அழைத்து வந்தால் ஆடா பாவி. டேய், ஆமா, இன்னொரு வேலை. என்ன வேலை இது?
இன்னும் ஒரு வேலைன்னா வடை சுடுறதுக்கு நாய் கடிச்ச பொம்பளை 40 பொம்பளை வர வைக்க போறேன்.
என்ன வேலை? டேய், அது ஏன் 40 பொம்பளை நாய் கடிச்சு பொம்பளை
நல்லா இருக்கிற பொம்பளை வந்தா 4-5 வடை திருடி முடுங்க.
திருடி முடுவாங்க?
வடை குழந்தைக்கு கிடைக்காதுங்க.
கிடைக்காது.
நாய் கடிச்ச பொம்பளை இட்டாந்துன்னு வச்சுக்க, அவங்க எண்ணெயில போட்ட பொருளை சாப்பிடக்கூடாது, பத்தியம்.
அழைத்து வந்தால் பத்தியம்.
சுட்ட வடை அப்படின்னு நாற்று அடிச்சுக்கிறதால காயில வடை கறி போட்டுக்கலாம்.
ஆடா, யார் அவன்?
என் மூளைக்கு
டேய், என்னமோ நினைச்சு உனக்கு இருக்குதுடா, உனக்கு இருக்குதுடா,
மூலிகை சொல்ல பாத்தியா?
ஏய், மூளைக்கு
அறிவு இருக்குது.
என் கிட்னிக்கு நான் இங்க இருக்க வேண்டாம்.
டேய், அங்கே இருந்து
மாட்டேங்கிற. நீ இங்கதான் இருக்கணும், வேற எங்கேயும் போக முடியாது.
பார்க்கலாமா?
அமைச்சரே,
பார்க்கலாமா?
ஏய், எங்கேயுமே போக முடியாதா பாவினே?
பார்க்கலாமா?
என்ன
இன்னாத பால மூடு வாய, மூடுறா வாய.
நீ வாய் சொல்ல வேணா கேட்காத இங்கதான்.
ஐயா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக உழைத்த ஐயா.
டேய், மூடு வாய.
ஐயோ, என்ன அடிக்கிறாங்க, ஏந்து வந்துக்க.
என்ன ஐயா கையை கட்டின்னு கம்முன்னு உக்காந்துங்கிற? வா ஐயா,
அமைச்சரே, அனைத்தும் சிறப்பாக இருக்க வேண்டும்.
வருகிறா.
உங்கள் தலைமையில் நடக்க வேண்டும்.
நான் ஏற்பாடு செய்து முடிக்கிறேன்.
நான் புறப்படுகிறேன்.
நான் தான் கற்றுக் கொடுக்குறேன். என் சூத்த கீக்கிறதுக்கு தான் கற்று. ஐயோ பொழக்கிறாண்டி அம்மா.
வருகிற வெள்ளிக்கிழமை யாருக்கு மஞ்சள் நீராட்டு விழா?
மஞ்சள் நீராட்டு விழா
இந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
எப்படி?
என்னடா எச்சவர் சொன்னாவா?
என்ன நாய் நக்கன எல்லாரும் கேட்டாலே என்ன? ஐயா, வருகின்ற இளவரசி எப்படி அம்மா அவமானப்படுத்தினாலோ அவளுக்கு மஞ்சள் நீராட்டு விழா.
வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா. இவளை விடக்கூடாது.
அவளை பழி வாங்க வேண்டும் என்று.
அது மட்டுமல்ல,
ஆமா, என் கூட வர டாபர் பையன் அவன் எங்கதான் போயிருப்பான்? அவனை தேடாத இடமே இல்ல. அத வர. சீக்கிரம் வாடா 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 வாடா.
1050 ரூபாய் எடுத்தாண்டுக்கிறேன் கரண்ட் பில்லு கட்டலான்னு. நீங்களாம் கரண்ட் பில்லு கட்டுனது கிடையாதா? இந்த பெரும்பாகத்துல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. யாருக்கு நான் வழி தெரியுமா?
எனக்கு தெரியும்.
எங்குதா?
தாமரை.
எங்குதா? இங்க இருக்குதா? சரி, யாரோ ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களால இப்ப வழி கேட்கலாம். போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு. மாம்பழ மாம்பழம் என்றானே மல்கோவா ருமானி கிளி மூக்கு போல வந்தா.
மாமனை விற்கிற கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மான்னு எவரை கட்டிக்க சம்மதம்? மாமனை கட்டிக்க சம்மதமா, மச்சனை கட்டிக்க சம்மதமா, அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். ஓட்டேரி மேகலாவில் படம் பார்க்க போனேன். அங்க துள்ளாத மனம் துள்ளோ, அங்க துள்ளாத மனம் துள்ளோ, படம் முடிச்சு வெளியே வந்தா.
போலீஸ் அல்லோ நம்மள போலீஸ் அல்லோ. மாமனை விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மான்னு எவரை கட்டிக்க சம்மதமா, மாமனை கட்டிக்க சம்மதமா, மச்சனை கட்டிக்க அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
Hello madam,
பாடலுங்க பெரிய தாவரம் மேடமா
hello madam, what உசல்ல நீ what problem?
எதுவுமே இல்லைங்க. உனக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆக போகுது.
அம்மா உங்க பேர் என்ன?
என் பெயர் என்ன தெரியுமா? மிஸ் is Neelamari சொல்லுவாங்க.
Neelambari.
ஆமா,
Sweet name, sweet name. என் பேர் என்ன தெரியுமா?
உன்னுடைய பெயர்?
ஒசாமா பின்லேடன்.
அவருக்கு எங்க என்ன வேலை?
டோராபுரா மலையில இருந்து வந்திருக்கிறேன்.
யாரும் தேடலையா?
சும்மா வரலமா.
எதற்காக வந்தீங்க?
1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன்.
என்ன இது 1050? ஐயோ, அந்த 1050 ரூபாய் இதுவரை பார்த்ததே இல்லையே. சரி, நல்லா கிராக்கி வந்திருக்குது. இந்த கிராக்கி மறைச்சுதான் போடணும்.
கராக்கியா 1050 கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
1050 கரண்ட் பில்லா?
நான் இந்த ஊருக்கு புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல.
என்னங்க கவுண்டரை காட்டுங்க.
கொஞ்சம் கவுண்டர் காட்ட முடியுமா?
கரண்ட் ஆபீஸே இங்கதாங்க இருக்குது.
ஓ my God, கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ஆமாங்க ஆமாங்க,
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா?
வரங்க போறவங்க இங்கதான் கட்டுறாங்க.
கவுண்டர் இங்கத்தான் இருக்குதா?
ஆமாங்க.
ஆமா, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
என்னங்க அப்படியா?
நான் போய் லைன்ல நிக்கிறேன்.
நீங்க லைன்ல நிக்க தேவையில்லைங்க. என்னங்க பால் சாப்பிடுறீங்களாங்க? பழம் சாப்பிடுறீங்களாங்க? பால் சாப்பிடுறீங்களாங்க? இல்ல பூஸ்ட் சாப்பிடுறீங்களாங்க? இல்ல ரெண்டு இட்லினா சாப்பிடுறீங்களாங்க? இல்ல என் வெடனா சாப்பிடுறீங்களாங்க? இல்ல மெரடனா சாப்பிடுறீங்களாங்க?
ஐயோ, நீ கேட்கறதுலயே நான் மறந்து போய்க்கிறேம்மா. எந்த ஆபீஸ்லடா இது மாதிரி கேட்குறாங்க? 1080 உஷார். எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்க இருப்பாங்க, குடுகுடுன்னு கம்பம் ஏறுவாங்க.
சரி.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க?
என்னங்க?
பாவாடை சிக்காதா?
லேட்டஸ்ட்டுங்க. நீங்க ஏறுற மாதிரி நாங்களும் ஏறுவோம்.
ஏறுவீங்க?
ஆமாங்க.
ஓ, இங்க வர ஆம்பளைங்க தான் ஏறுவாங்க.
ஆமாங்க, வரவங்க போறவங்க இங்கதான் ஏறுவாங்க. அந்த பில்லு காட்டு இடமும் இங்கதாங்க இருக்குது.
கவுண்டரே இங்க தங்குதா?
ஐயோ, நீங்க குத்து பாருங்க, பில்லுங்க வீடு தேடி வருங்க.
அம்மா, முத முதல்ல வந்திருக்கிறேன்.